ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். தங்கமயில் அப்ளிகேஷனோட டிஜிகோல்டு அப்ளிகேஷனை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த டிஜிகோல்டு ஸ்கீம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து தெரியும். 2023 எண்டிங்கில் தான் நான் வந்து இந்த டிஜிகோல்டு ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணதுலேருந்து ஒரு 5 மாதம் வந்து கட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து என்னோடய பொண்ணுக்கு வந்து பர்த்டே வரவும் நான் கட்டின அமௌண்ட்டை வந்து ரெடீம் பண்ணி சில்வராக வந்து அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து திண்டுக்கல் இருக்க தங்கமயில தான் ஃப்ரெண்ட்ஸ் சில்வர் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணேன். நம்ம கட்டின அமௌண்ட்டுக்கு வந்து காயின், கோல்டு, சில்வர் இந்த மூணில் வந்து எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த தங்கமயிலில் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும். இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி மினிமம் 100 ரூபாயில இருந்தே உங்களால் தங்கம் வந்து வாங்க முடியும். டிஜிகோல்டு ஸ்கீமில் வந்து நீங்கள் கட்டுற அமௌண்ட்டுக்கு வந்து காயினாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், காயின் இல்லாமல் தங்க நகையாகவும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அல்லது சில்வராகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதில் வந்து எது வேணாலும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு. நீங்கள் அப்படி சேவ் பண்ணி வாங்கக்கூடிய தங்கத்தை அன்னைக்கு தேதிக்கு கோல்டு ப்ரைஸ் என்னவோ இருக்கோ அந்த ப்ரைஸை பொறுத்து நீங்கள் வாங்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு ஈக்குவலான அளவு கோல்டு இவங்க உங்கள் அக்கௌண்ட்டில் சேவ் பண்ணிவிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்கீமோட டியூரேஷன் வந்து 11 மந்த்ஸு. இதில் நம்ம எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 11 மந்த்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய தங்கத்தின் மதிப்பை பொறுத்து அதை வந்து நகையாவோ இல்லை காயினாவோ கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thangamayil digigold ஆப் வந்து ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, பொதுவாக நகைச்சீட்டு அப்படின்னா மாதம் மாதம் நம்ம குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இதில் வந்து அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எப்போ வேணாலும் எவ்வளோ வேணாலும் அமௌண்ட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறனால நமக்கு வந்து கோல்டோட வெயிட்டில் வந்து 5% வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். டிஜிகோல்டில் வந்து ஜாயின் பண்ணி 75 டேஸில் வந்து எவ்வளோ கோல்டு வந்து சேவ் பண்ணியிருக்கோமோ அந்த கோல்டுக்கு வந்து 5% வந்து நமக்கு வந்து ஆட் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் சேர நினைக்கிறவங்க இந்த அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணி சர்ச் பாரில் வந்து Thangamayil digigold ஸ்கீம்னு வந்து டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லோகோ வந்து வரும், தங்கமயில் லோகோ வந்து வரும். அதை வந்து சர்ச் பண்ணி எடுத்துகிட்டு இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட் பேஜில் பாருங்கள், கோல்டு ரேட்டு, சில்வர் ரேட்டு அன்னன்னைக்கு உள்ள ரேட்டு வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. இதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருவாங்க. அதை டச் பண்ணிங்கன்னா நம்ம கட்டின அமௌண்ட்லாம் வந்து நம்ம பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் போய் நம்ம கட்டின அமௌண்ட்டு, வெயிட்டு வந்து எல்லாமே அதிலே வந்து காட்டிடும். 3 பாரை வந்து டச் பண்ணிங்கன்னா இதில் நம்ம வந்து பின் வந்து செட் பண்ணிக்கலாம், ப்ரொஃபைல் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு போடுவேன் அப்படின்னு வந்து டார்கெட் வந்து பண்ணிக்கலாம்.
ஜாயின் பண்ணுறவங்க இதை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்திங்கன்னா 4 பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து ஃபஸ்ட்டு பாக்ஸ் தான் வந்து டிஜிகோல்டு ஸ்கீமு. அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஜாயின் பண்ணி அதில் கேட்குற டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோட டவுட் வந்து எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.